பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் முதல் வினா, கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் பின்வரும் வளைவரைகளுக்கு தொடுகோட்டின் சாய்வினை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தீர்வு ஒன்று, முதல் கணக்கு கொடுக்கப்பட்ட வளைவரை y equal to x power four two x square minus x, இதுதான் வளைவரை. தொடுகோட்டின் சாய்வு அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த வளைவரையை ஒரு முறை வகையீடு செஞ்சால் அதுதான் தொடுகோட்டின் சாய்வு. ஸோ முதல்ல நம்ம வகையீடு செய்யலாம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்கிறோம். Dy by dx, x power ஃபோரை வகையீடு செஞ்சால் four x cube plus two into x ஸ்கொயரை வகையீடு செஞ்சால் டூ எக்ஸ் மைனஸ் எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் ஒன்று, that is four x cube plus ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் தொடுகோட்டின் சாய்வுங்கிறது என்ன அப்படின்னா dy by dx சாய்வு m equal to dy by dx at x equal to ஒன்றில் சாய்வு கேட்டிருக்காங்க. அதனால் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு டிஒய் பை டிஎக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். நாலு இன்ட்டு ஒன்று க்யூப் ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று, that is நாலு ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று, நாலு ப்ளஸ் நாலு எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று ஏழு. இதுதான் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றில் தொடுகோட்டின் சாய்வு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து தீர்வு ரெண்டு, இரண்டாவது வினா. ரெண்டாவது பாட்டா வளைவரை என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பாட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது துணையலகு வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. X equal to a cos cube t, y equal to b sine cube t எனில் t equal to pi by டூங்கிற இந்த பாயிண்டில் தொடுகோட்டினுடைய சாய்வு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வளைவரை வந்து துணையலகு வடிவத்தில் பராமெட்ரிக் ஃபார்மில் டிஃபைன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம எப்படி அந்த டிஒய் பை டிஎக்ஸை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். கொடுக்கப்பட்ட வளைவரை x equal to a cos cube t, y equal to b sine cube t, இதுதான் கொடுக்கப்பட்ட வளைவரை. நாம் என்ன செய்கிறோம்னா எக்ஸும் வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் டியில் இருக்குது, ஒய்யும் ஃபங்க்ஷன் ஆஃப் டி இருக்குது. அதனால் எக்ஸை டீயை பொறுத்து வகையீடு செய்வோம். அதாவது டிஎக்ஸ் பை டிடியை கண்டுபிடிப்போம். Dx by dt equal to என்ன, ஏ கான்ஸ்டன்ட்டு, அதனால் ஏ அப்படி எழுதிக்கலாம். காஸ் கியூப் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது இது எக்ஸ் பவர் என் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இது எக்ஸ் கியூப் அப்படின்னு கன்சிடர் பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள். Three into cos power three minus one வந்து காஸ் ஸ்கொயர் டி அப்படின்னு வரும். அப்புறம் உள்ளே இருக்கிற செயின் ரூல் படி உள்ளே இருக்கிற ஃபங்க்ஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது காஸ் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மைனஸ் சைன் டி அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்கள். த்ரீ ஏ மைனஸ் மல்டிப்ளை பண்ணால் minus three a cos square t sine t. இது எதனுடைய வேல்யூ அப்படின்னா டிஎக்ஸ் பை டிடியோட வேல்யூ. இதே போல் நம்ம டிஒய் பை டிடியோட வேல்யூ ஃபைன் பண்ணலாம். ஒய்யை டியை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் இது ஒய், இதில் பி கான்ஸ்டன்ட்டு அப்படி எழுதிக்கலாம். சைன் கியூப் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் த்ரீ சைன் ஸ்கொயர் டி, உள்ளே இருக்கிற சைன் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் cos t, that is three b Sine square t cos t. So ரெண்டுலேயுமே dx by dt, dy by dt ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளுக்கு வேண்டியது வந்து dy by dx. Therefore நம்மளுக்கு தெரியும், ஒரு வளைவரை துணையலகு வடிவத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா dy by dx டிஎக்ஸ்க்கான formula என்ன அப்படின்னா dy by dt by dx by dt. இதை தான் ஃபார்முலாவாக நம்ம எடுத்துக்கணும். Dx by dt இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Dy by டிடியோட வேல்யூ என்ன? Minus three a cos square t sine t by three b dy by dt dx by dt மாற்றி எழுதிட்டோமா? Dy by டிடியோட value three b cos square three b sine square t cos t by dx by டிடியோட value minus three a cos square t sine t. இதை கேன்சல் பண்ணிடலாம். த்ரீ கேன்சல் ஆயிரும். சைன் டியில் ஒரு சைன் போயிடும், ஒரு காஸ் டி, இங்கே இருக்கிற காசில் ஒரு காஸ் போயிடும். இப்போ ரிமைனிங் இருக்கிறத பார்த்தா sine t by cos t, b by a. So நம்மக்கிட்ட டிஒய் பை டிஎக்ஸ் என்னென்னு கிடச்சிருக்குன்னா minus b by a sine t by cos t என்னன்னு சொல்லிடலாம், tan D அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் எந்த புள்ளியில் நம்மளுக்கு சாய்வு கேட்டிருக்காங்கன்னா t equal to pi by டூவில் கேட்டிருக்காங்க. அதனால் தேர்ஃபோர் சாய்வு, தொடுகோட்டின் சாய்வு m அப்படிங்கிறது என்னென்னா dy by dx at x equal to pi by two. So x t equal to pi by two equal to pi by two நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதான dy by dx. இதில் டிக்கு பதிலாக பை பை டூ சப்ஸ்டியூட் பண்ணால் minus b by a tan pi by two அப்படின்னு கிடைக்கும். Tan pi by டூவோட வேல்யூ இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டி. அதனால் minus b by a into infinity, we will get infinity. So தொடுகோட்டினுடைய சாய்வு இந்த வளைவரை பொறுத்த வரைக்கும் வரையறுக்கப்படவில்லை. டி ஈக்குவல் டு இன்ஃபினிட்டி அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இங்கே முதல் கணக்கில் சாய்வு எம் ஈக்குவல் டு ஏழு அப்படின்னு கிடைச்சிருக்கு.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.